வணக்கம். வாலாஜாபாத் பேரூர் மதிமுக சார்பில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூர் கழக மதிமுக சார்பில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு 14.11.2025 அன்று CSI தொடக்கப்பள்ளியில் பயிலும் குழந்தைகளுக்கு வாலாஜாபாத் பேரூராட்சி 10வது வார்டு உறுப்பினர் திருமதி தி சிவசங்கரி சிவகுமார் அவர்கள் நோட்டு, பென்சில், ரப்பர், இரட்டை வரி நோட்டு மற்றும் இனிப்புகளையும் வழங்கினார். நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் திரு ஆர் சிவமூர்த்தி அவர்களும் வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளர் நாடாளுமன்ற இணையதள அணி பொறுப்பாளரும் திரு எஸ் சிவகுமார் அவர்களும் வாலாஜாபாத் பேரூர் கழக பொருளாளர் திரு எஸ் துரைராசன் அவர்களும் திரு ஆர் சுரேந்தர் அவர்களும் மாணவரணி செயலாளர் எஸ் இளவரசன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி தேவமாலை அவர்களும் உதவி ஆசிரியர் திரு பத்மநாதன் அவர்களும் உடனிருந்தார்கள்.